சோகத்தின் உச்சத்தில் இருக்கக்கூடிய மகர ராசி நேர்களே, இந்த ஒரு ரூபா உங்க வாழ்க்கையை மாத்த போகுது அப்படிங்கிறதாங்க உண்மை. ஒவ்வொரு மகர ராசி நேர்களுக்கும் இந்த ஒரு ரூபாய் பரிகாரம் அப்படிங்கிறது ஒரு யோகம் மட்டும் இல்லைங்க, ஒரு விதிமாறும் ரகசியமா இருக்க போகுது அப்படிங்கிறதா உண்மை. ஒரு ரூபாய் அப்படிங்கிறது வச்சுக்கிட்டு ஒரு பரிகாரமா அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். ஆதி காலங்கள்ல இருந்த ஒரு பரிகாரம் தான், உங்க வீட்டுல இருக்கக்கூடிய நிறைய முன்னோர்கள் செஞ்ச ஒரு பரிகாரம் தான். இந்த ஒரே ஒரு பரிகாரம் செய்தால் மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பட்ட கஷ்டம் இனி வாழ்க்கையில் திரும்ப வரவே வராது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்த ஒரே ஒரு பரிகாரம் மட்டும் போதுங்க. உங்களுடைய சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட ஈஸியா எளிதா செய்யக்கூடிய ஒரு பரிகாரமாக இருக்கும். இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க ரெண்டாயிரத்தி நாற்பதுல கேட்டா கூட பரவாயில்ல, இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். இதை யார் வேணாலும் செய்யலாம், எந்த இடத்துலையும் செய்யலாம். நீங்க ஒரு பேச்சுலரா இருக்கீங்க, ரூம்ல தங்கியிருக்கீங்க அப்படின்னா உங்க ரூம்ல இருக்கிற சாமி ரூம்ல கூட செய்யலாம். இறைவனை நினைத்து கொண்டு செய்யுங்கள். நீங்க எந்த கிறிஸ்டினா இருக்கட்டும், முஸ்லீமா இருக்கட்டும், எந்த மதத்தினராக இருந்தாலும் சரி, உங்கள் இறைவனை நினைத்து கொண்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அவ்வளவு சூப்பரா ஒர்க் அவுட் ஆகும். இதை நிறைய பேர் செஞ்சு பலன் கிடைச்சு இந்த உண்மையை மற்றவர்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த வீடியோ பதிவு. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சேனல் லைக் பண்ணுங்க. முக்கியமா ஒரு விஷயம், உங்களுக்கு எந்த டவுட்னாலும் கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு பயனுள்ள தகவலை மற்ற மகர ராசினியர்களுக்கும் பகிர்ந்து அவர்களுடைய வாழ்க்கையிலும் நல்வாழ்க்கையை ஏற்படுத்த உதவுங்கள். வீடியோக்குள்ள போறவங்க இப்போ மூன்று ஒரு ரூபா காயினை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மூன்று ஒரு ரூபா காயினை எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன செய்யணும்னா, சாமி ரூம்ல சாமி படத்தை நல்லா தொடச்சிட்டு பூவெல்லாம் வச்சுட்டு விளக்கு ஏற்றிட்டு வாசனை திரவியம் அடங்க ஊதுபத்தியோ இல்லை சாம்பிராணியோ போட்டுருங்க. நல்ல இருட்டில் பண்ணாதீங்க, வெளிச்சத்துல பண்ணுங்க. இறை வழிபாடை வெளிச்சத்தில் பண்ணும்போது வாழ்க்கையிலும் நல்ல ஒரு ஒளி உடன்படும் அப்படிங்கிறத நம்புங்க. முதல் ஒரு ரூபாயை எடுத்துக்கிறீங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, குலதெய்வத்தை நினைத்து கொண்டு முதல் ஒரு ரூபாயை எடுத்துவீங்க. ஆணாக இருந்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வத்தை மட்டும் நினைத்து கொள்ளுங்கள். பெண்ணாக இருப்பின் தாய் வழி குலதெய்வம், தந்தை வழி குலதெய்வம், தன்னுடைய கணவன் வழி குலதெய்வம், மூன்று தெய்வத்தையும் சேர்த்து வணங்கணும்.
வணங்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மகர ராசிக்காரங்களுக்கு இருந்த சனி பகவானாக இருக்கட்டும், மற்ற எந்த கிரகங்களா இருக்கட்டும், உங்களுடைய ஃபினான்ஷியல் விஷயங்கள் அப்படிங்கிறத நொறுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். சல்லி சல்லியா நொறுக்கிட்டாருன்னு கூட சொல்லலாம். சீட்டு கட்டு மாதிரி இருந்த கஷ்டப்பட்ட சேவிங்ஸ் கரைஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். அது சுப விரயமா கூட இருக்கட்டும், நியாயமான விஷயமா கூட இருக்கட்டும், பணம் என்பது எவ்வளவு முக்கியம். நீங்க எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, சமுதாயத்துல உங்களுக்கு இல்லாத பணம் அப்படிங்கிறது இல்லாம இருந்தாலும் சரி, ஆனா பணத்தினால் நீங்க பட்ட ஏற்ற இறக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதிகம். கடந்த மூணு மாதங்கள்ல மகர ராசிக்காரங்க மாதிரி ஃபினான்ஸ்ல அடிபட்டவங்க வேற யாரும் கிடையாது. ஃபினான்ஸ் எவ்வளவு இம்பார்ட்டன்ட், பணம் அப்படிங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டன்ட், யாரை நம்பி கொடுக்கணும், ஒருத்தங்கள்ட்ட வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளவு போராடணுங்கிறத ரொம்ப ரியலாக தெரிஞ்சுக்கிட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க தான். ஸோ மகர ராசிக்காரங்க இனிமே வாழ்க்கையில் ரொம்ப உஷாராக இருப்பாங்கன்னு கூட சொல்லலாம் பணம் விஷயத்துல. ஸோ நீங்கள் இழந்த பணமாக இருந்தாலும் சரி, வரவேண்டிய பணமாக இருந்தாலும் சரி, கொடுக்க வேண்டிய பணமாக இருந்தாலும் சரி, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வர வேண்டும் என்று உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து கொண்டு ஒவ்வொரு மகர ராசி நேயர்களும் பௌர்ணமி தினத்தன்று ஒரு ரூபாயை மஞ்சள் துணியில முடிஞ்சு வைக்கிறீங்க. இந்த மஞ்சள் துணி அப்படிங்கிறது வெள்ளை துணியை மஞ்சளில் தடவி நனைச்சு வைக்கிறது ரொம்ப உச்சிதம். இதை சாமி ரூம்ல முடிச்சு போட்டுருங்க. இந்த முடிச்சு அவிழாமல் இருக்க வேண்டும். உங்களுடைய வசதிக்கேற்ப ரூபா, பதினோரு ரூபா, நூற்றி ஒரு ரூபா, ஐம்பத்தோரு ரூபா, ஆயிரத்தி ஒரு ரூபா, ஐநூற்றி ஒரு ரூபா, பத்தாயிரத்தி ஒரு ரூபா, லட்சத்தி ஒரு ரூபா கூட முடிஞ்சு வைக்கலாம். இல்லை சார் நான் ஒரு ரூபா முடிஞ்சு வைக்கிறேன், வேண்டுதல் நிறைவேறிய பிறகு நான் போடும்போது சேர்த்து போட்டுக்கிறேன் அப்படின்னாலும் ஓகே. இந்த வேண்டுதலை போடும்போது பௌர்ணமியாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. வேண்டும் போது மட்டும்தான் பௌர்ணமியாக இருக்கணும். என்னைக்கு வேண்டுதல் நீங்கள் பௌர்ணமியில் வேண்டுறீங்க, ஒரு அஞ்சு நாள்லேயே உங்களுக்கு பிரச்சனை சரியாயிருச்சு அப்படின்னா நீங்கள் ஆறாவது நாளே கொண்டு போய் என்ன செஞ்சிடலாம், அந்த ஒரு ரூபாயை குலதெய்வம் கோயிலில் போய் போட்டுடலாம். ஓகேவா? அப்படி ஒரு ரூபாயை போடும்போது வெறுமை போடக்கூடாது, பூவுடன் கலந்து போட வேண்டும். நம்பர் ஒன். ரெண்டாவது ஒரு ரூபாயை எடுத்துக்கிறீங்க. இந்த ரெண்டாவது ஒரு ரூபா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேம் ஒரு ரூபா காயினை முடிஞ்சு வைக்கிறோம், இறைவனை நம்பி முடிஞ்சு வைக்கிறோம், வேண்டுதல் தான். இப்போ இது எதுக்காக முடிஞ்சு வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசியுடைய உடல்நிலையில் நிறையா சேஞ்சஸ் வந்திருக்கும். பாக்கியஸ்தானத்துல கேது இருக்கிறதுனால தந்தை வழி உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மூன்றாம் இடத்துல ராகு, சகோதரத்துவத்தில் பிரச்சனைகள், அதே மாதிரி உங்களுடைய சனி பகவான் ஏழரை சனியில புதுவிதமான வியாதிகள், மறைமுக உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுத்திருப்பார். மருத்துவ செலவுகள் வீட்டில் யாருக்கான ஒருத்தவங்களுக்கான அதிகமாக இருக்கும். ஒரு சில பேருக்கு கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாக ஏற்பட்டிருக்கும். ஒரு சில பேருக்கு ஸ்கின் அலர்ஜி அதிகமாக வந்திருக்கும். ஒரு சில பேருக்கு முதுகு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தலைவலி அப்படிங்கெல்லாம் ரொம்ப அதிகமாக ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஒரு சில பேர் தன்னுடைய வாழ்க்கையில் சில இழப்புகளையே சந்திச்சிருப்பீங்க. அந்த மாதிரி எந்த விஷயமும் இனிமேல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்கக்கூடாதுன்னு வேண்டிக்கிட்டு ஒரு ரூபாய உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தை நினைத்து கொண்டு, இஷ்ட தெய்வம்னா யார் வேணா இருக்கலாம், நம்மளுக்கு ரொம்ப பிடிச்ச காடு. ஒரு சில பேருக்கு முருகனை பிடிக்கும், ஒரு சில மகர ராசினியர்களுக்கு நடராஜரை பிடிக்கும், ஒரு சில மகர ராசினியர்களுக்கு விநாயகரை பிடிக்கும், ஐயப்பனை பிடிக்குமா, சாய்பாபாவை பிடிக்குமா, ராகவேந்திரரை பிடிக்குமா, கருப்பரை பிடிக்குமா, பதினெட்டாம் படி கருப்பரை பிடிக்குமா, இல்லை உங்க குலசாமியை பிடிக்குமா, திருப்பியும் குலதெய்வத்தை வேண்டிக்கலாமா? தாராளமா வேண்டிக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, அரச மரத்து விநாயகர் கூட வேண்டிக்கலாங்க, தப்பு இல்லை. வேண்டிக்கிட்டு ரெண்டாவது ஒரு ரூபாயை முடிஞ்சு வச்சிருங்க. இந்த ரெண்டாவது ஒரு ரூபாயை எப்போ முடிஞ்சு வைக்கணும் அப்படின்னா, மாதத்தின் முதல் சனிக்கிழமை, அது தேய்பிறையா இருக்கலாம், வளர்பிறையா இருக்கலாம், காலையாக இருக்கலாம், இரவாக இருக்கலாம், எந்த நேரமாக இருந்தாலும் சரி, மாதத்தின் முதல் சனிக்கிழமை அன்று ஒரு ரூபா காயினை முடிஞ்சு வைக்கிறீங்க. மூன்றாவது ஒரு ரூபா காயினை எடுத்துக்கிறீங்க. இப்ப இந்த மூன்றாவது ஒரு ரூபா காயின் அப்படிங்கிறது தான் மகர ராசிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ரூபா காயின். காரணம் என்னன்னா, இந்த பணம் ரீதியான பிரச்சனைங்கிறது ஒண்ணு, அதே மாதிரி உடல் ரீதியான பிரச்சனைங்கிறது ஒண்ணு, தனி மனித பிரச்சனை நிறைய மகர ராசிக்காரங்க சீக்கிரெட்டா வச்சிருப்பாங்க. அவங்க வாழ்க்கையில ஒரு பெண்ணால பிரச்சனை ஏற்பட்டிருக்கலாம், ஒரு ஆணால பிரச்சனை ஏற்பட்டிருக்கலாம், லவ் ஃபெயிலியர் ஆயிருக்கலாம், திருமண வாழ்க்கை வீணா போயிருக்கலாம், குழந்தை பிறக்காம இருக்கலாம், அதே மாதிரி தன்னையே இழந்து விட்டு இருக்கலாம், எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கை கைக்கு வரா மாதிரி வந்து ஏமாத்திருக்கலாம், ஒரு கடன்ல பா மாட்டிக்கிட்டு தலைமறைவா இருக்கலாம், கோர்ட்டு கேஸுன்னு அலையலாம், ஒரு ரூபா காசு இல்லாமல் பிச்சை எடுக்கிற நிலைமையில இருக்கலாம், தவறான முடிவுகள் எடுக்கிற போற சூழ்நிலையில இருந்திருக்கலாம், நமக்குன்னு ஒரு ஆள், நமக்குன்னு ஒரு நபர் இல்லாம வாழ வேண்டியிருக்கே, எல்லார பத்தி ஒரு பொறாமங்கிறத விட ஏக்கம் இருக்குமே மனசுல, வெளியில் சொல்ல முடியாத அந்தரங்க பிரச்சனைகள் கூட இருக்கலாம். மனசை விட்டு ஷேர் பண்ணி அழுகிறதுக்கு கூட முடியாது. தனிமையில் அழுது கொண்டிருக்கக்கூடிய நிறைய மகர ராசினியர்களுக்கு இந்த மூன்றாவது ஒரு ரூபா காயின் விமோச்சனத்தை தரப்போகிறது அப்படிங்கிறதா உண்மை.
ஏன்னா இந்த மூன்றாவது ஒரு ரூபா காயின் தான் உங்களுக்கு சூப்பரான யோகத்தை கொடுக்க போகிறது. இது எப்படி கொடுக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். மூன்றாவது ஒரு ரூபா காயினை எடுத்துக்கோங்க. மகர ராசினியர்கள் மூன்றாவது ஒரு ரூபா காயினை யாரை நம்பி முடிஞ்சு வைக்க போறீங்க தெரியுமா? முருகப்பெருமானை நம்பி முடிஞ்சு வைக்க போறீங்க. இந்த விஷயம்தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். தேய்பிறை சஷ்டியில் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தேய்பிறை சஷ்டியில் முதல் ஒரு ரூபா காயின், அதாவது உங்களுக்குன்னு ஒரு ரூபா காயின், தனிப்பட்ட ஒரு ரூபா காயினை முடிஞ்சு வைக்க போறீங்க. இந்த ஒரு ரூபாயை முடிந்து வைத்து உங்கள் மனதில் இருக்கக்கூடிய எந்த ஒரு வேண்டுதலும் நிறைவேற வேண்டும் என்று முருகப்பெருமானை பிரார்த்தித்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெற்றியும் தன்னம்பிக்கையும் மகிழ்ச்சியும் கொடுக்கும் என்று நம்புகிறேன். இந்த மூன்று ரூபாயும் முடிஞ்சு வைங்க. வேண்டுதலை கரெக்டாக வைங்க. நாற்பத்தெட்டு நாள்லேருந்து ஆறு மாசத்துக்குள்ள எந்த வேண்டுதலும் நிறைவேறி விடுங்க. கண்டிப்பா அந்த காயினை அந்த கோவில்ல கொண்டு செலுத்திருங்க, நல்லது நடக்கும். வேற என்ன டவுட்னாலும் கேளுங்க. கண்டிப்பா உங்களுக்காக உங்களுடைய டவுட்டுக்குன்னே ஒரு வீடியோ போடுறதுக்கு ரெடியா இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை உங்க மகர ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.